Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 7ஆம் தேதி அக்டோபர் மாதம் 2025ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, போலீஸ் பொறுப்பதிகாரிகளுக்கு பதவி இறக்கத்துடன் இடம் மாற்றம். யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையங்களின் பொறுப்பதிகாரிகள் சிலருக்கு பதவி இறக்கத்துடன் இடம் மாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் ஊர்காவல்துறை, நெடுந்தீவு ஆகிய போலீஸ் நிலையங்களைச் சேர்ந்த பொறுப்பதிகாரிகளுக்கே இவ்வாறு பதவி இறக்கத்துடன் இடம் மாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. போலீஸ் தலைமையகத்துக்கு வழங்கப்பட்ட முறைப்பாடுகளுக்கு அமையவே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை தொடர்பான தீர்மானம் வாக்கெடுப்பின்றி நிறைவேற்றம், பிரிட்டனின் கோரிக்கை ஏற்பு. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் பிரிட்டனால் கொண்டுவரப்பட்ட இலங்கை தொடர்பான பிரேரணை வாக்கெடுப்பு இல்லாமல் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. பிரிட்டனின் கோரிக்கைக்கு அமையவே வாக்கெடுப்பின்றி தீர்மானம் ஏற்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்தல் எனும் தலைப்பில் பிரிட்டன் தலைமையிலான இணை அனுசரணை நாடுகளால் இந்த பிரேரணை சமர்ப்பிக்கப்பட்டது. கடந்த மாதத்தில் பிரேரணையின் முதலாவது வரைவு சமர்ப்பிக்கப்பட்டு அதில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. இதைத் தொடர்ந்தே நேற்று பிரேரணையின் திருத்தப்பட்ட இறுதி வடிவம் சமர்ப்பிக்கப்பட்டது. பிரேரணையில் குறிப்பிடப்பட்டுள்ள பல விடயங்களுக்கு இலங்கை கடும் எதிர்ப்பை பதிவு செய்தது. குறிப்பாக வெளியக விசாரணைகளையும் சாட்சியங்களை திரட்டும் நடவடிக்கைகளையும் இலங்கை கடுமையாக கண்டித்தது. இந்த செயல்பாடுகள் இலங்கையின் இன ஒற்றுமையை சீர்குலைக்கும் என்றும் இலங்கையின் பிரதிநிதி சுட்டிக்காட்டினார். எனினும் வாக்கெடுப்பில் பிரேரணை நிறைவேறக்கூடிய பெரும்பான்மை ஆதரவு இருந்தாலும் பிரேரணையை வாக்கெடுப்பின்றி நிறைவேற்றுவதற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு பிரிட்டன் கோரிக்கை விடுத்திருந்தது. இலங்கை அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. இதையடுத்தே வாக்கெடுப்பின்றி பிரேரணை நிறைவேற்றப்பட்டது. பிரிட்டனின் பிரேரணைக்கு ஏற்கனவே 5 நாடுகள் இணை அனுசரணை வழங்கியிருந்த நிலையில் நேற்று மேலும் 22 நாடுகள் இணை அனுசரணை வழங்கின என்பதும் குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, சிங்கள ஆட்சியாளரை நம்பி போராட்டத்தை கைவிடோம், சிவாஜிலிங்கம் அழுத்த திருத்தம். சிங்கள ஆட்சியாளர்கள் எவரையும் நம்புவதற்கு நாங்கள் தயாரில்லை, எனவே எமது மக்களின் போராட்டம் தொடரும் என்று நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் சிவாஜிலிங்கம் தெரிவித்துள்ளார். தையிட்டி திஸ்ஸவிகாரைக்கு எதிராக நேற்று இடம்பெற்ற போராட்டத்தின் போது சிவாஜிலிங்கம் மேலும் கூறியதாவது, தையிட்டி திஸ்ஸவிகாரையை அப்புறப்படுத்திவிட்டு அந்த காணியை தம்மிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி மக்கள் தொடர்ச்சியாக போராடி வருகின்றனர். திஸ்ஸவிகாரை பிரச்சினை இந்த வாரம் தீர்க்கப்படும், அடுத்த வாரம் தீர்க்கப்படும் என்று கூறி கூறி தற்போதைய அரசாங்கம் காலம் கடத்தி வருகின்றது. ஒரு கட்டத்தில் மக்கள் களைப்படைந்து விடுவார்கள் அல்லது போராட்டத்தை கைவிட்டு விடுவார்கள் என்ற நோக்கத்தில் தான் இந்த இழுத்தடிப்பை மேற்கொள்கின்றனர்.
அரசாங்கத்தின் இந்த சதி செயல்களுக்கு நாங்கள் அகப்பட மாட்டோம். கடந்த அரசாங்கங்களுக்கும் தற்போதைய அரசாங்கத்துக்கும் இடையில் பெரிய வேறுபாடுகள் இல்லை. எனவே சிங்கள ஆட்சியாளர்களின் போலி வாக்குறுதிகளை நம்பி போராட்டத்தை கைவிட மாட்டோம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, 13 வழங்குவோம் என்றவர்கள் மாகாண தேர்தலை நடத்தவில்லை, நாமல் ராஜபக்ச சுட்டிக்காட்டு. தமிழர்களுக்கு தீர்வாக 13வது திருத்தத்தை வழங்குவோம் என்று கூறியவர்கள் மாகாண சபை தேர்தலை நடத்தவில்லை என்று நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, போரை முடிவுக்கு கொண்டு வந்து வடக்கிலும் மாகாண சபை தேர்தலை மஹிந்த ராஜபக்ச நடத்தியிருந்தார். ஆனால் அவருக்கு பிறகு வந்த ஜனாதிபதிகளால் மாகாண சபை தேர்தலை நடத்த முடியாமல் உள்ளது. இது வெட்கக்கேடான விடயமாகும். அதிகாரத்துக்காக கொள்கையை கைவிடும் கட்சி எமது கட்சி அல்ல. தேர்தலில் வென்றாலும் தோற்றாலும் கொள்கைகளை கைவிட்டது கிடையாது. சில கட்சிகள் தேர்தல் வெற்றிக்காக தமது கொள்கையை மாற்றுகின்றன. அதே போல பொய்களையும் கூறுகின்றன. இப்படியான கட்சிகளுக்கு அழிவு நிச்சயம். செய்யக்கூடிய விடயங்களை மட்டுமே எமது கட்சி கூறி வருகின்றது. 13வது திருத்தத்தை தருகின்றோம், அதை தருகின்றோம், இதை தருகின்றோம் என எம்மால் கூறியிருக்க முடியும். ஆனால் நாங்கள் மக்களை ஏமாற்ற விரும்பவில்லை. 13வது திருத்தத்தை தருவோம் என்று கூறியவர்களால் வடக்கு மாகாண சபை தேர்தலை கூட நடத்த இயலவில்லை என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, போராட்டத்தை தீவிரமாக்கும் மின்சார சபை தொழிற்சங்கம், மின்சார பொறியியலாளர்கள் சங்கம் மற்றும் பிற தொழிற்சங்கங்கள் நேற்று முதல் தங்கள் தொழிற்சங்க நடவடிக்கையை தீவிரப்படுத்த தீர்மானித்துள்ளன. துறைசார் அமைச்சரின் அதிகாரிகளுடன் கலந்துரையாடல்களில் பங்கேற்பது போன்றவற்றை தவிர்க்க உள்ளதாகவும் அவை தெரிவித்துள்ளன. இலங்கை மின்சார சபையின் மறுசீரமைப்பு தொடர்பான சட்டவரைவு 26ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டதைத் தொடர்ந்து அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கடந்த மாதம் 4ஆம் தேதி முதல் மின்சார தொழிற்சங்கங்கள் தொழிற்சங்க போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஊழல் இல்லாதொழிய வாய்ப்புகள் இல்லை, அரசை சாடுகிறார் கம்மன்பில. லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் முறையற்ற முறையில் நியமிக்கப்பட்டுள்ள போது நாட்டில் எவ்வாறு ஊழல் இல்லாதொழியும் முறையான விசாரணைகள் எவ்வாறு முன்னெடுக்கப்படும் என்று பிவிதுரு ஹெல உரிமைய கட்சியின் தலைவர் உதயகம்மன்பில கேள்வி எழுப்பியுள்ளார். லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகமாக ரங்க திசாநாயக்க நியமிக்கப்பட்டமை தொடர்பில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, மேல் நீதிமன்றத்தின் நீதிபதி ரங்க திசாநாயக்கவை லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சார்த்துவல்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகமாக நியமித்ததை சவாலுக்குட்படுத்தி உயர் நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மீறல் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. ஆனால் இந்த மனு அண்மையில் மனுதாரர்களால் மீளப்பெறப்பட்டுள்ளது. உறுதியான காரணிகள் உள்ள பின்னணியில் மனு மீளப்பெறப்பட்டுள்ளமை சந்தேகத்துக்குரியது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம்.
வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, காணி உறுதியில் மோசடி, யாழில் பெண் சட்டத்தரணி கைதாகி பிணையில் விடுதலை. யாழ்ப்பாணத்தில் முறையற்ற விதத்தில் காணி உறுதி எழுதப்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட பெண் சட்டத்தரணி ஒருவர் நேற்று யாழ்ப்பாணம் மாவட்ட நிதிசார் குற்றத்தடுப்பு போலீசாரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட நிலையில் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் பொம்மைவெளி பகுதியில் காணி ஒன்றின் உறுதி எழுதியதில் மோசடி இடம்பெற்றமை தொடர்பிலான விசாரணைகளின் அடிப்படையில் குறித்த காணியின் உறுதி முடிப்பை நிறைவேற்றிய பெண் சட்டத்தரணி நேற்று திங்கட்கிழமை கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட சட்டத்தரணியை விசாரணைகளின் பின்னர் போலீசார் மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தின் முன்னிலையாக முற்படுத்திய வேளை கைதான சட்டத்தரணியை 10 லட்சம் ரூபாய் பெறுமதியான 2 ஆள்பிணையில் செல்ல அனுமதித்த மன்று வெளிநாட்டு பயணத்தடையை விதித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வடக்கு சட்டத்தரணிகள் இன்று பணிப்புறக்கணிப்பு, யாழ் மாவட்ட சட்டத்தரணிகள் சங்கம் அறிவிப்பு. வடக்கு மாகாணத்தில் உள்ள சட்டத்தரணிகள் யாவரும் இன்று பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட உள்ளனர் என யாழ் மாவட்ட சட்டத்தரணிகள் சங்கம் அறிவித்துள்ளது. 5ஆம் தேதி அக்டோபர் மாதம் 2025ஆம் ஆண்டு அன்று யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் கடமையாற்றும் சட்டத்தரணி ஒருவரின் இல்லத்தில் அவரை கைது செய்யும் முகமாக வீட்டிற்குள் நுழைந்து குறித்த வீட்டில் சட்டத்தினால் வழங்கப்பட்ட அதிகாரம் எதுவுமின்றி தேடுதல் நடத்தும் தோரணையில் அச்சுறுத்தலாக யாழ்ப்பாணம் விசேட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் நடந்து கொண்டமையை கண்டித்து 7ஆம் தேதி அக்டோபர் மாதம் 2025 அன்று வடமாநிலத்தில் உள்ள சட்டத்தரணிகள் யாவரும் பணி புறக்கணிப்பில் ஈடுபட உள்ளனர். இவ்வறிவித்தல் இன்று நீதிமன்றை நாடி வரும் பொதுமக்களின் நன்மை கருதி வெளியிடப்படுகின்றது என யாழ்ப்பாணம் சட்டத்தரணிகள் சங்கம் அறிவித்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மன்னாரில் காற்றாலை அமைக்க மணல் ஆய்வுக்கு வந்த குழு மக்களால் விரட்டி அடிப்பு. மன்னாரில் காற்றாலை திட்டத்தை செயல்படுத்துவதற்கான மணல் ஆய்வு முன்னெடுக்க குழு ஒன்று வருகை தந்த நிலையில் மக்களின் பாரிய எதிர்ப்புக்கு மத்தியில் குறித்த குழு அங்கிருந்து வெளியேறியது. நேற்று மாலை மன்னார் பேசாலை கிராமத்துக்குட்பட்ட தெற்கு கடற்கரை பகுதியில் காற்றாலை திட்டத்தை செயல்படுத்துவதற்கான மணல் ஆய்வு முன்னெடுக்க இயந்திரங்களுடன் குழு ஒன்று வருகை தந்ததை அறிந்து கொண்ட பிரதேச மக்கள் குறித்த பகுதிக்கு சென்று வருகை தந்த குழுவினருடன் கருத்து முரண்பாட்டில் ஈடுபட்டனர். இதன்போது பேசாலை போலீசாரும் அவ்விடத்திற்கு சென்ற நிலையில் அங்கு போலீசாருக்கும் மக்களுக்கும் இடையில் வாய் தர்க்கம் ஏற்பட்டுள்ளது. மேலும் காற்றாலை திட்டத்தை செயல்படுத்துவதற்கான மணல் ஆய்வு முன்னெடுக்க இயந்திரங்கள் ஏற்றி வந்த டிராக்டர்கள் இயந்திரத்தை மறித்து மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மக்களின் தொடர் எதிர்ப்பை தொடர்ந்து அந்த குழுவினர் அவ்விடத்திலிருந்து பின்வாங்கி சென்றனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, புதிய கல்வி சீர்திருத்தங்களால் ஆசிரியர்களுக்கு பாதிப்பில்லை உறுதிபட தெரிவித்தார் பிரதமர். புதிய கல்வி சீர்திருத்தங்களால் ஆசிரியர்களுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படாது என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். மாத்தளை மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற புதிய கல்வி சீர்திருத்தங்கள் குறித்த பட்டறையில் பங்கேற்ற போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். 21ஆம் நூற்றாண்டை எதிர்கொள்ளக்கூடிய முழுமையான அறிவை கொண்ட ஒரு பிள்ளையை உருவாக்குவதே புதிய கல்வி சீர்திருத்தத்தின் செயல்முறை நோக்கம். பாரம்பரிய கல்வி முறைகளுக்கு பதிலாக மாணவர்களுக்கு அழுத்தமில்லாத கற்றல் சூழலை உருவாக்கி அவர்கள் விரும்பும் துறைகளை தேர்ந்தெடுக்க வழிகாட்டும் வகையில் சீர்திருத்தங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. அத்துடன் இந்த விடயம் தொடர்பில் அனைத்து தரப்பினருடனும் கலந்துரையாடி பின்னரே தீர்மானம் எடுக்கப்படும் எனவும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, முல்லைத்தீவு மாவட்டத்தில் மிக குறைந்த பிறப்பு வீதம் பதிவாளர் திணைக்களம் தெரிவிப்பு. 2020ஆம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் கடந்த ஆண்டு நாட்டின் பிறப்பு எண்ணிக்கையானது 80,945ஆல் குறைவடைந்துள்ளதாக பதிவாளர் நாயக திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் மிக குறைந்த பிறப்புகள் முல்லைத்தீவு பகுதியில் இருந்து பதிவாகியுள்ளன. அங்கு 50 ஆண் குழந்தைகளும் 50 பெண் குழந்தைகளுமாக 100 பேர் மாத்திரமே பிறந்துள்ளனர். எனினும் கடந்த ஆண்டு கொழும்பு மாவட்டத்தில் அதிக பிறப்புகள் பதிவாகியுள்ளதாகவும் அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. அதன்படி 1200 ஆண் குழந்தைகளும் 1246 பெண் குழந்தைகளும் பிறந்துள்ளனர். அதே நேரம் கண்டி மாவட்டத்தில் பிறப்பு எண்ணிக்கை 1471ஆக பதிவாகியுள்ளது. நுவரெலியா மாவட்டத்தில் கடந்த வருடத்தில் மாத்திரம் பிறப்பு எண்ணிக்கை 779ஆக பதிவாகியுள்ளது. 2020ஆம் ஆண்டு நாட்டின் பிறப்பு எண்ணிக்கை 3,01,706ஆகவும் கடந்த ஆண்டு பிறப்புகளின் எண்ணிக்கை 2,20,761ஆகவும் பதிவாகியுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, தலைவர் பிரபாகரன் தப்பிச் செல்ல உதவிய மஹிந்த, தூக்கிலிடுங்கள் என்கிறார் பொன்சேகா. போரின் இறுதி நாள்களில் மஹிந்த ராஜபக்சவினால் வழங்கப்பட்ட போர் நிறுத்த உத்தரவு தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் தப்பிச் செல்ல வைக்கும் நோக்கமாக கொண்டது என்று ஃபீல்ட் மாஸ்டர் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இவ்விடயம் தொடர்பில் மேலும் கூறுகையில், ராஜபக்சவின் போர் நிறுத்த அறிவிப்பு முடிவு விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் தப்பிச் செல்ல அனுமதிக்கும் நோக்கத்தை கொண்டது. போரின் இறுதி நாள்களில் போர் நிறுத்தத்துக்கு உத்தரவிட்டதற்கான காரணத்தை மஹிந்த ராஜபக்ச விளக்க வேண்டும். இது வேறு ஏதாவது நாடாக இருந்திருந்தால் இந்த துரோகச் செயலுக்காக மஹிந்த ராஜபக்சவை தலைகீழாக தொங்கவிட்டு கொண்டிருப்பார்கள். நமது அரசியலமைப்பின் படியும் அவருக்கு தகுதியான தண்டனை தூக்கு தண்டனை தான்.
அது அவருக்கு வழங்கப்பட வேண்டும். முன்னாள் ஜனாதிபதி மீது எனக்கு தனிப்பட்ட விரோதம் இல்லை என்றாலும் ராஜபக்ச நாட்டை காட்டிக் கொடுத்ததற்கு நீதி கிடைக்க வேண்டும். துறைமுகங்கள், பெட்ரோலிய கூட்டுத்தாபனம், போதைப்பொருள் மாபியா, ஆயுத இறக்குமதி, சுங்கம், உள்நாட்டு வருவாய் திணைக்களம் மற்றும் மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் ஆகியவற்றிலிருந்து ஒரு பெரிய ஊழல் வலையமைப்பு மஹிந்தவின் ஆட்சியில் ஊக்குவிக்கப்பட்டது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, கடற்புலிகளின் தளபதி சூசை எம் முன்னோடி, இளையோரும் பின்பற்ற வேண்டும் என்கிறார் ரவிகரன். நேர முகாமைத்துவத்தில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் கடல் புலிகளின் தளபதியாக இருந்த சூசை தமக்கு முன்னோடி என தெரிவித்த வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன், அதனால் தற்போதும் தம்மால் சிறப்பாக நேர முகாமைத்துவத்தை பின்பற்ற முடிவதாகவும் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு மாமடு கற்பகா அறநெறி பாடசாலையில் இடம்பெற்ற சிறுவர் தினம் மற்றும் முதியோர் தின நிகழ்வுகளுடன் சாதனையாளர் மதிப்பளிப்பு நிகழ்வும் இடம்பெற்றது. இந்நிகழ்வில் பங்கேற்றிருந்த ரவிகரன் சிறார்களுக்கு நேர முகாமைத்துவம் தொடர்பில் ஆலோசனை வழங்கும் வகையில் கருத்தெரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், எமது வாழ்வில் நேர முகாமைத்துவம் என்பது மிக மிக முக்கியமானது என்பதை சிறார்கள் அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். முல்லைத்தீவு மாவட்டத்தில் களத்தொழிலாளர் சமாசத்தின் தலைவராக நான் 10 வருடங்கள் இருந்தேன். அந்த காலப்பகுதியில் கடற்புலிகளின் தளபதி சூசை எமக்கு நேர முகாமைத்துவத்தில் முன்னோடியாக இருந்தார். அவரிடம் இருந்து கற்றதை கொண்டு தற்போதும் எம்மால் மிகச் சிறப்பாக பின்பற்ற முடிகின்றது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மஹிந்தவுக்கு புல்லட் ப்ரூஃப் வாகனங்கள் கொடுக்க முண்டியடிக்கும் நாடுகள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்புக்காக உதவ தயார் என பிரதான 2 நாடுகள் உறுதிமொழி வழங்கியுள்ளதாக நம்பகரமான வட்டாரங்களிலிருந்து அறிய முடிகின்றது. மஹிந்த பயன்படுத்திய புல்லட் ப்ரூஃப் எனப்படும் குண்டுகள் துளைக்காத வாகனங்களை அரசாங்கம் மீளப் பெற்றுள்ள நிலையில் அப்படியான வாகனங்களை மஹிந்தவுக்கு வழங்க முடியும் என இரு நாடுகள் மஹிந்தவிடம் தெரிவித்திருப்பதாக கூறப்படுகின்றது. ராஜதந்திர சிறப்புரிமைகளை பயன்படுத்தியா அல்லது நன்கொடையாக வழங்கும் அடிப்படையிலா இந்த உதவி வழங்கப்பட உள்ளது என்பது பற்றி இன்னும் தெரிய வரவில்லை. இருப்பினும் சம்பந்தப்பட்ட 2 நாடுகளின் தூதுவர்கள் இது தொடர்பில் மஹிந்தவிடம் முன்வைத்த கோரிக்கைக்கு மஹிந்த தரப்பிலிருந்து இதுவரை பதில் வழங்கப்படவில்லை என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மன்னாரில் உள்ள எண்ணெய் எரிவாயுவை எடுக்க தயாராகும் அரசு. மன்னார் வளைகுடாவில் காணப்படும் கடல்சார் இயற்கை எண்ணெய் மற்றும் எரிவாயு இருப்புக்களை வணிக ரீதியில் உற்பத்தி செய்யும் நடவடிக்கைக்கான சர்வதேச ரீதியான ஏலங்களை அழைப்பதற்கு சந்தைப்படுத்தல் ஆலோசகரை இந்த வாரத்துக்குள் நியமிப்பதற்கு இலங்கை அரசு தயாராக உள்ளதாக தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. பெட்ரோலிய அபிவிருத்திக்கான உலகளாவிய போட்டித் திட்டத்தை முன்னெடுக்கும் அனுபவம் கொண்ட ஆலோசகர் நிறுவனத்தை தேர்வு செய்ய அரசாங்கம் ஏற்கனவே ஏலம் கோரியிருந்த நிலையில் அதனை இந்த வாரத்துக்குள் இறுதி செய்ய முடிவு செய்துள்ளது. இலங்கையில் 2020 செப்டம்பரில் இயற்கை எரிவாயு தொடர்பான தேசிய கொள்கை அரசிதழ் வெளியிட்டிருந்தது. அதில் உள்நாட்டு தேவையை உருவாக்கும் உத்திகள் மற்றும் கடலுக்கு வெளியே உள்ள எரிவாயுவை வணிக ரீதியாக பயன்படுத்தும் வாய்ப்புகள் குறித்து வழிகாட்டல்கள் குறிப்பிடப்பட்டிருந்தன. மேலும் 2021ஆம் ஆண்டில் பெட்ரோலிய வளங்கள் சட்டம் எண் 21 என்ற புதிய சட்டம் கொண்டுவரப்பட்டு இத்துறையை ஒழுங்குபடுத்தும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. அதன் அடிப்படையில் பெட்ரோலிய அபிவிருத்தி ஆணையம் என்ற சுயாதீன ஒழுங்குமுறை அமைப்பும் உருவாக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, செம்மணி புதைகுழி அகழ்வில் வெளிநாட்டு நிபுணத்துவம் தேவை, ஜாலில் வலியுறுத்திய ஜெகான் பெரேரோ. யாழ் செம்மணி மனித புதைகுழியில் அகழ்ந்து எடுக்கப்படும் மனித எலும்புக்கூட்டு திட்டமிட்டு கைது செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டவர்களின் எலும்புக்கூடுகள் என தேசிய சமாதான பேரவையின் நிர்வாக இயக்குனர் ஜெகான் பெரேரோ தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் நேற்று திங்கட்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இதனை தெரிவித்த அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழ் மக்கள் பல்வேறு இன்னல்களுக்கு முகம் கொடுத்து வருகின்ற நிலையில் செம்மணி விவகாரம் தற்போது பேசுபொருளாக அமைந்திருக்கின்றது. திட்டமிட்ட முறையில் தனி நபர்களை கைது செய்து கொலை செய்து புதைக்கப்பட்டவர்களின் எலும்புக்கூடுகளே தற்போது செம்மணியில் வெளிவருகின்றன. செம்மணிக்காக நீதி கோரும் மக்கள் அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை இல்லாத காரணத்தினால் சர்வதேச நீதியை கேட்கின்றார்கள். அதில் தவறில்லை. எம்மை பொறுத்தவரையில் செம்மணி மனித புதைகுழி அகழ்வுக்காக வெளிநாடுகளிலிருந்து நடைமுறை சாத்தியமான நிபுணத்துவத்தை பெற்று அகழ்வு இடம்பெற வேண்டும். ஆனால் ஐநா மனித உரிமைகள் பேரவை செம்மணி விவகாரம் தொடர்பில் உள்நாட்டு பொறிமுறையை வலியுறுத்துகின்ற நிலையில் தேவை ஏற்படுகின்ற போது வெளிநாட்டு நிபுணத்துவத்தை பெறுமாறு கூறுகின்றது. ஆகவே செம்மணி விவகாரம் தொடர்பில் எமது அமைப்பு பாதிக்கப்பட்டவர்கள் சார்பில் தொடர்ந்தும் பயணிப்பதோடு சர்வதேச நிபுணத்துவத்துடன் உண்மையானதும் நேர்மையானதுமான விசாரணைகள் இடம்பெற வேண்டும் என வலியுறுத்துகின்றோம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் இருந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.